நாலுவேதபதி அருள்மிகு மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள நாலுவேதபதி ஊராட்சியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் புனரமைக்கப்பட்டு இன்று ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 3ஆம் தேதி கணபதி பூஜையுடன் முதல் யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகளுடன் தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என பக்தி பரவசத்துடன் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். கும்பாபிஷேகத்தில் நாலுவேதபதி ஆன்மீக நண்பர்கள், கிராமவாசிகள் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஒரு நாளும் தளர்வறிய மனந்தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமே.
அந்த கடற்சாதனங்களை சுமந்து செல்கின்ற அழகான காட்சி ஐயா. இது போன்ற காட்சி நமக்கு அழகும் கண்ணிலே நின்றிருக்கும் முடியழகும் தலையழகும். அந்த கண்ணபிரானும் கண்ணாழ்வாரோட அந்த கும்பத்துக்கு கண்களால் காணுங்கள் காணுங்கள் பெரியோர்களே, அற்புதமாக என் தாயை பாருங்கள். அவர் அந்த கும்பத்தின் கீழே இருந்து அந்த மந்திர நீரனை ஏற்றுக் கொள்ளுகின்ற அந்த பேரழகை காப்படுத்தி உங்கள் இடம் இருக்கக்கூடிய அந்த விலையுயர்ந்த பொருள்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். உங்கள் எல்லோருக்கும் அந்த
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் இங்கே ஒரு அன்னதானமானது சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.